வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் bjp அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஃபேக்காக bjpக்கு எதிராக ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதை உடைக்கணும். அதை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபேக்கான செய்திகளை பரப்பக்கூடிய மீடியாக்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும். இதுதான் ஒரே வழி அப்படின்னு கடந்த 2 நாட்களாக நம்ம காட்டு கத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன தெரியுமா தகவல் கிடைச்சிருக்கு? நம்ம சொன்ன மாதிரியே ஃபேக் நியூஸை பரப்புற வேலையை தொடங்கிட்டாங்க பத்திரிகைகள், மீடியாக்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தந்தி டிவியிலிருந்து ஆரம்பிக்கலாம். thanthi tv நேற்று வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி வெளியிட்டிருக்காங்க தெரியுமா? என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி தோல்வி அடைஞ்சிச்சு பார்த்தீங்களா தமிழகத்தில். அந்த தோல்விக்கான காரணம் என்ன? ஒரு இடத்துல கூட ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து ஜெயிக்கலை? மாநில தலைவராக அண்ணாமலையுடைய செயல்பாடு எப்படியெல்லாம் இருக்கு? இரண்டாம் கட்ட தலைவர்களை அரவணைத்து அண்ணாமலை வந்து நடக்கிறாரா? இது மாதிரியான சில கேள்விகளை வந்து பியூஷ் கோயல் அவர்கள் கேட்டிருக்காரு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட இந்த மாதிரியான கேள்விகளை கேட்டு அவங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட்டை வந்து கேட்கிறாரு பியூஷ் கோயல் அவர்கள். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு thanthi tv செய்தி வந்து போட்டிருக்காங்க. சரி, thanthi tv மட்டும்தான் செய்தி போட்டிருக்காங்களா அப்படின்னா இல்லைங்க, சத்தியம் டிவி இதே செய்தியை தான் போட்டிருக்காங்க. பியூஷ் கோயல் அவர்கள் களம் இறங்குறாரு, அறிக்கை வந்து கேட்கிறாரு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட அறிக்கை வந்து கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் டிவி. இன்னொரு பக்கம் சன் நியூஸ், இவங்கெல்லாம் தலைப்பு செய்தியோட வந்து நியூஸை வந்து போட்டுக்கு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி என்ன தெரியுமா தகவல் வெளிவருது? பியூஷ் கோயல் அவர்கள் இதை அதிகாரப்பூர்வமாக மறுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பியூஷ் கோயல் என்ன சொல்றாருன்னா, டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்கு பார்த்தீங்களா, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஜூன் 12ஆம் தேதி ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்தியை பார்க்கும்போதே ஷாக்கிங்காக இருந்துச்சு. தமிழக பாஜக அந்த விவகாரத்தில் நான் வந்து தலையிட்டு என்னுடைய கொலீக்ஸ் கிட்ட நான் வந்து ரிப்போர்ட்டை வந்து கேட்கிற மாதிரியும், ஓகே, பொன் ராதாகிருஷ்ணன் வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட நான் வந்து ரிப்போர்ட்ஸை வந்து கேட்ட மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு விஷயத்தை வந்து பரப்புகிறாங்க. நான் இதில் இன்வால்வ் ஆகவே இல்லை, ஓகே, எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்க பியூஷ் கோயல் அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. ஓகே, அந்த செய்தியை கூட பார்க்க முடியுது. வேணா அந்த நியூஸ் கிளிப்பிங்ஸை வந்து நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. அப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா தான் இதை வந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. இந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை காப்பி அடித்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் இருக்காங்களே, நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் எப்படிப்பட்ட மீடியாக்கள் தெரியுமா? நீங்கள் மிஸ்டர் பீன் பார்த்துருந்தீங்க உங்களுக்கு தெரியும். மிஸ்டர் பீன் வந்து ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போவார், எக்ஸாம் எழுதுறதுக்காக போவார். ஒன்றும் படிச்சிருக்க மாட்டார், உட்காந்துருப்பார். பக்கத்தில் வந்து ஒருத்தன் படிச்சிருப்பான். பக்கத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா எழுதுவான். எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது மிஸ்டர் பீனுக்கு தான் ஒன்றும் தெரியாது, அவனை பார்த்து காப்பி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து பார்த்து எழுதிடுவார்.
எழுதி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன தெரியுமா பண்ணுவான், ஐயோ தப்பாக எழுதிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எழுதின பேப்பரை கிழிச்சு போட்டுருவான். இந்த பக்கத்து மிஸ்டர் பீனு அதை பார்த்தானே காப்பி அடிச்சிருக்காரு, அப்போ இவர் என்ன பண்ணுவார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கு இருப்பார். அது மாதிரி தான் நம்ம தமிழக மீடியாக்கள். இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களில் இருக்கக்கூடிய யாருமே அவங்களா ஆய்வு செஞ்சு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. என்ன சிம்பிளாக என்ன தெரியுமா பண்ணுறாங்க, கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டுட்டு அங்கிட்டு நேஷனல் மீடியாஸு ஆங்கில பத்திரிகைகள் என்னென்ன செய்திகளை வெளியிடுறாங்க அப்படிங்கிறத காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி இந்த பக்கத்து கூகுள் டிரான்ஸ்லேட்டுக்கு வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணி தமிழில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்து படிச்சுட்டு அதை எடுத்து செய்திகளாக போடுறது தான் நம்ம ஊர் மீடியாக்களுடைய வழக்கம். டைம்ஸ் ஆஃப் இந்தியா அப்படி ஒரு ஃபேக்காக அவங்க வந்து தெரியாமல் அதை வந்து போட்டுடுறாங்க. அதை உண்மை நம்பிட்டு இங்கே இருக்கக்கூடிய Thanthi TV, Sathyam TV, Sun News அவங்களாம் பின்னாடி மியூசிக்கோட, எப்படி பின்னாடி தி மியூசிக்கோட தலைப்பு செய்தி மாதிரி போடுறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பியூஷ் கோயல் சொல்லிட்டாரு, அந்த டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஜூன் 12ஆம் தேதி வெளியான அதை பார்க்கும்போது, அந்த ஆர்டிக்கலை பார்க்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு, எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நான்லாம் அந்த தமிழ்நாடு பாலிடிக்ஸு அந்த விவகாரம் குறித்து நான்லாம் எந்த ஒரு ரிப்போர்ட்டையும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு பலாரன்னு ஒன்று கொடுத்துட்டாரு. ஓகே, இப்போ வந்து பாஜக தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல் முருகன் அவர்களை டேக் பண்ணுறாங்க, பார்த்துக்கோங்க அசைன்மெண்ட் 1 வந்து உங்களுக்கு வந்துருச்சு, ஃபேக் நியூஸை திட்டமிட்டே பரப்புறாங்க பாருங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி இப்போ நிறைய பேர் கோரிக்கைகள் வேண்டுகோளை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. ஓகே, திரும்பி நான் சொல்றது ஒன்று தான், தமிழக மீடியாக்களை கட்டுப்படுத்தாத வர தமிழக பாஜக அடுத்த கட்டத்துக்கு போகிறது கஷ்டம் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்கிறேன். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.